ஹாய் ஹலோ வணக்கம். இது யாழினி சாரீஸ் இளம்பிள்ளை. இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காதி காட்டனில் தாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் செட்டோட வரும் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரிண்ட் மிக்ஸ் வரும். இதுவும் பிரிண்ட் மிக்ஸு தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மதுபானி காட்டனுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் தான் வருது. இதில் பிளைன் சாரீ இருக்குது, அதையும் ஷோ பண்ணுறவங்களுக்கு காட்டுற மாதிரி. பிளைன் காதி காட்டனு முந்நூறுரூபா தாங்க உங்களுக்கு. இன்னும் கலர்ஸ் நிறைய இருக்குது, அதையும் ஷோ பண்ணிடுறேன். இன்னும் டிஷ்யூ இருக்குது, அதையும் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்கள். டிஷ்யூ காதி காட்டன் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் தான் வருது. ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தான். ஓகேங்களா? நீங்கள் வெளியில் எங்கேயுமே அந்த ரேட்டு வாங்க முடியாது. ஃபோர் ஹண்ட்ரட் தான் வருது. இது வந்து மதுபானி காட்டன் வந்து த்ரீ ஃபிஃப்டி வருது. Just three fifty. இந்த பிரிண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது காதி காட்டனில் பிரிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் தான் வருது உங்களுக்கு. இது எல்லாமே த்ரீ ஹண்ட்ரட் தாங்க. இது த்ரீ ஹண்ட்ரட் தான். Plain three hundred. உங்களுக்கு எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்குறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காதி காட்டனில் பிரிண்ட் பார்க்கலாம். ஓகேங்களா? இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறுரூபா தான் வருங்க. Three hundred plus shipping charge. Shipping charge all over Tamil Nadu பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பது ரூபா தாங்க. ஓகேங்களா? இந்த சாரீ வேணா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? என்னோட ஷாப் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில தான் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக வந்து புக் பண்ண இது எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ஆன்லைனில் கூட போட்டுக்கலாம். ஓகேங்களா? சிங்கிள் சாரீ கூட புக் பண்ணிக்கலாம். என்னோட ஷாப் நேம் இது பார்த்தீங்கன்னா is Yazhini sarees, Salem மாவட்டம் இளம்பிள்ளையில் காடையாம்பட்டி பிரிவு ரோட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் பாருங்க. கலர்ஸ் எல்லாமே ஷோ பண்ணுறேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட், முந்நூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வந்து நாற்பது ரூபாங்க. இதே தெலுங்கானா, கர்நாடகா, ஆந்திரா, ஹைதராபாத், கேரளா, பெங்களூர் இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா ஷிப்பிங் சார்ஜ், சிக்ஸ்டி ருபீஸ், அறுபது ரூபாயா. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா, முந்நூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜுங்க. தீன்சோ ஏகி சாடி தீன்சோ ருபியா. ஓகேங்களா? Just three hundred only. பாருங்க, கலர்ஸ் எல்லாமே காட்டுறேன் உங்களுக்கு. சூப்பர் சூப்பர் கலர்ஸ் எல்லாமே இருக்கும். ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான் பாருங்க. ரெட் கலர் முந்நூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். இந்த சாரீ வேணா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. இன்னும் கலர்ஸ் வருங்க. ஓகேங்களா? இப்போதான் ஒரு பண்டில் வந்திருக்கு. இன்னும் ஒரு பண்டில் வர வேண்டியது இருக்குது. ஆன் the வேலை இருக்குது. அது வந்துச்சுன்னா இன்னும் கலர்ஸ் ஃபுல்லாக வரும் உங்களுக்கு. பாருங்க, ஜஸ்ட்டு முந்நூறுரூபா, முந்நூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும் உங்களுக்கு. இந்த கலர் இன்னும் பார்க்கலாம் பாருங்க. கலர் சூப்பராக இருக்கும், எல்லாமே பக்காவாக இருக்கும். ஜஸ்ட்டு முந்நூறுரூபா தான் இந்த ஸ்ரை இந்த சாரியோட ப்ரைஸு.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாருங்க, கலர்ஸ் எல்லாமே ஷோ பண்ணுறோம். உங்களுக்கு எந்த சாரீ வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி வாட்ஸ்அப் நம்பருக்கு, கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி விட்ருங்க. Shipping charge all over Tamil Nadu பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பது ரூபா தாங்க. எல்லோ கலர் இருக்குது. இன்னும் நெக்ஸ்ட் பண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக், இது பிளாக் வருதுங்க, ஒயிட் வருது. ஓகேங்களா? பிளாக் இருக்குது, ஒயிட் இருக்குது, வேணால் எடுத்துக்கலாம் உங்களுக்கு. பாருங்க, சூப்பரான சாரீ, ஜஸ்ட்டு முந்நூறுரூபா தான். காதி காட்டனுங்க. ஓகேங்களா? Just three hundred plus shipping charge வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து இது பார்க்கலாம். ஓகேங்களா? இது ஃபுல்லாக இருக்குது, இன்னும் பண்டில் வர வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? இன்னும் அந்த சைடு இருக்குது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் பிரிண்ட் பார்க்கலாங்க. மதுபானி பார்க்கலாம், மதுபானி சாரீஸ். நெக்ஸ்ட் வந்து மதுபானி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ ஃபிஃப்டி வரும், முந்நூற்றம்பது ரூபா. ஓகேங்களா? மதுபானி காட்டன் வாங்க. ஓகேங்களா? இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபாய். எல்லாமே வித் ப்ளவுஸ் தான். ஓகேங்களா? எந்த சேரீ எடுத்தீங்கனாலும் வித் ப்ளவுஸோட தான் வரும் உங்களுக்கு. முந்நூற்றம்பது ரூபா, just three fifty Madhubani cotton, முந்நூற்றம்பது ரூபாங்க. இந்த சாரீ வேணால் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? எல்லாமே ஷோ பண்ணுறேன். ஓகேங்களா? எல்லாமே சிங்கிள் பீஸ் தான் இருக்கும். இதில் பிரிண்ட் எல்லாம் கலந்து தான் வருது. ஓகேங்களா? இதில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இதுலேயும் பிளைனில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கலர் சேட்டோட வரும் உங்களுக்கு. இதில் எல்லாமே கலந்து தான் வருது உங்களுக்கு. ஜஸ்ட்டு த்ரீ ஃபிஃப்டி, முந்நூற்றம்பது ரூபா, மதுபானி காட்டன். பாருங்க, சூப்பரான ஆனந்த கலர். ஒரே சேரீ தான் இருக்குது இதில். இந்த சேரீ வேணால் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. ஒரே சேரீ தாங்க இருக்குது, சூப்பரான சேரீ. பாருங்க, மதுபானி காட்டனுங்க. எல்லாமே ஆறு மீட்டர் தான் வரும் உங்களுக்கு, வித் ப்ளவுஸோட, ரன்னிங் ப்ளவுஸாக இது. இந்த சேரீ வேணால் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள், சூப்பரான ஒரு டார்க் கலர். எல்லாமே கலர் காம் கான்ட்ராஸ்டாக தான் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? பாருங்க, மதுபானி வித் ப்ளவுஸ் தான் எல்லாமே. ஓகேங்களா? ப்ளவுஸோட தான் வரும் உங்களுக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் வித் ப்ளவுஸோட தான் வரும் உங்களுக்கு. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளைனாக வரும் இந்த இதில். இதுதான் ப்ளவுஸு. ஓகேங்களா? எல்லாமே முன் இதோட கலர் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் ப்ளைனாக வரும் உங்களுக்கு. இந்த சாரீ வேணால் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க பார்க்கலாம்.
ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக தான் வரும் உங்களுக்கு. பாருங்க, நெக்ஸ்ட் வந்து ரெட் வித் எல்லோ, சூப்பராக இருக்கும். மதுபானி காட்டன். இந்த சாரீ வேணா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. முந்நூற்றம்பது ரூபா தாங்க. ஓகேங்களா? முந்நூற்றம்பது ரூபாய்க்கு யாருமே தர முடியாது இந்த ரேட்டுக்கு. பாருங்க, white with pink, purple pink மாதிரி உங்களுக்கு வரும். பாருங்க, சூப்பரான சாரீ. கலர் காம்பினேஷன் பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு த்ரீ ஃபிஃப்டி தான், முந்நூற்றம்பது ரூபா. ஏகி சாரி தீன் சौ பச்சாஸ் ருபியா. பாருங்க, Black black with light grey. ஓகேங்களா? ஒயிட் கிரே மாதிரி வரும். எல்லாமே கலர் கான்ட்ராஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கலர் சார்ட்லாம் இல்லை, ஒரு இருபது சாரீ தான் இருக்குது மொத்தமாகவே. ஓகேங்களா? நாற்பது வந்தது ஏற்கனவே இப்போ சோல்ட் அவுட் ஆகிடுச்சு இங்கே லோக்கல்லையே. பாருங்க, ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி தான். இது வீடியோ போடுறதுக்குள்ளே பார்சல் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே ஒரு இருபது சாரீ சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இன்னும் இருபத்தி ஆறு சாரீ என்னமோ தான் இருக்குது. டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, அழகான மதுபானி காட்டன். பாருங்க, இதுலேயே ரெண்டு சாரீ இருக்குது உங்களுக்கு, சேம் தான். இந்த சாரீ வேணா ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கலர் செட்டோட வராதுங்க, லிமிடெட் ஸ்டாக் தான். ஓகேங்களா? இங்கே இருக்கிற கலெக்ஷன் மட்டும்தான் மதுபானியில். மறுபடியும் ரீஸ்டாக் வருமான்ட்டு பார்க்கணும். ஓகேங்களா? நல்ல மூவ்மெண்ட் இருந்ததுன்னா மறுபடியும் ரீஸ்டாக் போடுங்க. பாருங்க, சூப்பரான கலர் காம்பினேஷன். இந்த சாரீ வேணா ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க பார்க்கலாம். மதுபானி காட்டன். பாருங்க, எல்லோ வித் ரெட்டு ஏற்கனவே வந்தது தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டு ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வந்திருக்கு. பாருங்க, மதுபானி காட்டன். இந்த சாரீ வேணா ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. இங்கே இருக்கிற மதுபானியில் வந்து இங்கே இருக்கிற கலெக்ஷன் மட்டும்தாங்க. ஓகேங்களா? வேறு எதுவுமே இல்லை. இந்த சாரீ வேணா ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா என்ன கலர் பார்க்கலாம்னா பிரிண்ட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? பிரிண்ட்டு டிஷ்யூ கூட பார்க்கலாம். பாருங்கள், டிஷ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது சாரீ தான் வந்திருக்கு. ஓகேங்களா? அதையும் ஷோ பண்ணிடுறேன். பாருங்க, ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தான், நானூறுரூபா. நானூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். எல்லாமே வித் ப்ளவுஸ் தாங்க. டிஷ்யூவில் காதியில் டிஷ்யூ ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட். இந்த ப்ரைஸுக்கு வந்து யாராலையுமே கொடுக்க முடியாதுங்க. பாருங்க, லிமிட்டட். இதுவும் கம்மியான ஸ்டாக்கு தான் இருக்குது. இதுவும் கம்மியான ஸ்டாக்கு தாங்க இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு யார் புக் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு இந்த சாரீ. இது கம்மியான ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. வேணா ஆர்டர் போட்டுக்கலாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எப்படி காதி டிஷ்யூ டிஷ்யூவில் எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலான்ட்டு கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். வேணா ஆர்டர் போட்டுக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட், நானூறுரூபா. ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தான் பாருங்கள். காதியில் டிஷ்யூ. இந்த சாரீ வேணா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க பார்க்கலாம். பாருங்க, ஃபோர் ஹண்ட்ரட் தான். ஓகேங்களா? காதியில் டிஷ்யூ. இன்னொரு பேட்டர்னில் டிஷ்யூலேயே ஒன்று வரும், அது ஃபோர் ஹண்ட்ரட் தான். அதையும் உங்களுக்கு ஷோ பண்ணுறோம் பாருங்க. இது வந்து பிளைன் டிஷ்யூ. ஓகேங்களா? இந்த சாரீ வேணா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தான். எல்லாமே வித் ரன்னிங் ப்ளவுஸ் தான் வரும் உங்களுக்கு. ரன்னிங் ப்ளவுஸ் தான் வரும். இந்த சாரீ வேணா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க பார்க்கலாம். ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தான் உங்களுக்கு. நானூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பேட்டர்ன் ஒன்று வந்திருக்கு, அதையும் ஷோ பண்ணிடுறேன். ஓகேங்களா? பாருங்க, ஸ்டைப்ஸ் டிஷ்யூலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது பிளைன்லேயே பார்த்தீங்கன்னா ஜரி வச்சு ஓட்டுனது. ஓகேங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா நானூறுரூபா தான் உங்களுக்கு. Just four hundred. Tissue type தான், கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். ஓகேங்களா? அதில் வந்து ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் டிஃப்ரென்ஸ் இருந்தது. அதனால ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தான் போட்டுருக்கேன். இதுவும் சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு. ஜஸ்ட்டு பிளாக் சாரீ. இந்த சாரீ வேணால் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக் தான். ஓகேங்களா? ஒரு சில ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் ஸ்டாக் போட்டிருக்கேன். மறுபடியும் நல்ல மூவ்மெண்ட் இருந்ததுன்னா மறுபடியும் ஸ்டாக் போட்டுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான் இது. சாரி ஃபோர் ஹண்ட்ரடு, நானூறுபாங்க. நானூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். இந்த சாரீ வேணா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்காங்க. சூப்பரான ப்ளூ பாருங்க. இதில் ரெண்டு சாரீ வந்திருக்கு. கம்மியாக தான் போட்டிருக்கேன் இப்போதைக்கு, வந்து சாம்பிள் தான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? மூவ்மெண்ட் இருந்ததுன்னா போட்டுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த சாரீ வேணா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்காங்க பாருங்க. ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட், நானூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி தாங்க இருக்கும். நானூறுரூபா.
பாருங்க, பிளாக்கு, பிளாக்ல காப்பர் டிஷ்யூ, காப்பர் ஜெரி இது போட்டு ஓட்டுது, ஸ்ட்ரைப்ஸ் லைனு. ஓகேங்களா? ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தான். லிமிடெட் ஸ்டாக்கு தான் இருக்குது. இந்த சாரீ வேணால் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. இதுலேயும் லிமிடெட் ஸ்டாக்கு தான் உங்களுக்கு. ஜஸ்ட்டு ஃபோர் உங்களுக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரடு, நானூறுரூபா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியான ரேஞ்சு. ஓகேங்களா? இது மற்ற ஷாப்லாம் பார்த்தீங்கன்னா eight hundred nine hundred sell பண்ணுறாங்க. நான் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா லினன், இது லினன் டைப்பு. ஒரு சாரீ ஒன்று ஓப்பன் பண்ணுற பாருங்க, சூப்பரான கலர், குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. வந்து குவாலிட்டி வந்து பெஸ்ட் குவாலிட்டிங்க. இது வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான், ஐநூறுரூபா தான் உங்களுக்கு. பாருங்க, லினன், பியூர் லினன். ஓகேங்களா? பியூர் லினன் தான். இந்த சாரீ வேணா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. பியூர் லினனில் டையிங் பண்ணுறது, காதி காட்டன் இதில் டைப் மாதிரி உங்களுக்கு வரும். குவாலிட்டி வைஸ் மெட்டீரியல் சூப்பராக இருக்குங்க, பியூர் லினனில். நான் உங்களுக்கு ஃபோட்டோ பாருங்கள், கலர்ஸ் இருக்குது எல்லாமே. இதுலேயும் பார்த்தீங்கன்னா லிமிட்டட் தான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் உங்களுக்கு, ஐநூறுரூபா. சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. பியூர் லினன் சாஃப்டாக இருக்கும். டிஷ்யூ இது ஒரு type of khadi cotton pattern தான் அங்கே வரும். ஓகேங்களா? ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் உங்களுக்கு வரும். பாருங்க, கலர்ஸ் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த சாரீ என்ன ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, சூப்பரான green colour, parrot green. Next பாருங்க, கலர்லாம் பட்டாசா இருக்குங்க. ஓகேங்களா? இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா plus shipping charge, just five hundred உங்களுக்கு. இது நீங்கள் ஆன்லைனில் எங்கே விசாரிச்சு பாருங்கள். இதோட ப்ரைஸே வந்து பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப அதிகம். ஓகேங்களா? நானும் ஆன்லைனில் பார்த்துருக்கேன். இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட் தான் போடுவாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். இது சூப்பரான சாரி, பியூர் காட்டனுங்க, சாஃப்டாக இருக்கும். ஓகேங்களா? Linen linen cotton, pure linen cotton, dyeing concept. ஓகேங்களா? காதி காட்டன் மாதிரி வரும் உங்களுக்கு. குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இந்த ஐட்டம் பெஸ்ட் குவாலிட்டி உங்களுக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தே பத்து சாரி தான், பத்து சாரி தான், பத்தா பன்னெண்டா தான் இருக்குது. ஓகேங்களா? இது மூவ்மெண்ட் இருந்துச்சுன்னா மறுபடியும் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் பார்க்கலாங்க. பிரிண்ட் சாரி. ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காதிலே வந்து பிரிண்ட்டு ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான் வரும் உங்களுக்கு. முந்நூறுரூபா, முந்நூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும் உங்களுக்கு. பாருங்க, ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான் இந்த மாதிரி டைப்பில் உங்களுக்கு. ஓகேங்களா? இதில் கலர்ஸ் காட்டுறவங்களுக்கு இது எல்லாமே பிரிண்ட் தான், எல்லாமே ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான். இது வந்து கலர் செட்டில் வராதுங்க, எல்லாமே மிக்ஸு தான் உங்களுக்கு. பாருங்க, எல்லாமே மிக்ஸு தான் வரும் உங்களுக்கு. ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் உங்களுக்கு. முந்நூறுரூபா plus shipping charge all over Tamil Nadu பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பது ரூபா தாங்க. இந்த சாரீ வேணா ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. இதுலேயும் கலர் செட் இருக்காது உங்களுக்கு, கலர் செட் இருக்காது. ஓகேங்களா? கலந்து தான் வரும், மிக்ஸ் பிரிண்ட் தான் வரும் உங்களுக்கு. இங்கே இருக்கிற ஸ்டாக்கு தான். இந்த ஸ்டாக்கு காலி ஆச்சுன்னா மறுபடியும் ஓகேங்களா, எது எது மூவ்மெண்ட் இருக்கோ அதை மட்டும் ஆர்டர் போட்டுக்கலாம் உங்களுக்கு. ஜஸ்ட் இதோட பாருங்க, பியூர் ஒயிட்டு, சூப்பரான லினன். இது காதி காட்டனில் ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான். ஓகேங்களா? இந்த ப்ரைஸுக்கு உங்களால் யாருமே கொடுக்க முடியாதுங்க. ஓகேங்களா? ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே ரீட்டைல் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. மறக்காம என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. என்னோட ஷாப் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில தான் இருக்குது. நாம எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ரொம்ப ஹை ரேஞ்சில் போகிறதில்ல, அது இருக்குது. ஆனால் ஜாஸ்தி நம்மளுக்கு மூவிங் ஆகிறது எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாங்கிறதுனால ஜாஸ்தி வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டு டைம் ஆஃபர் கொடுப்போங்க. என்னோட யூடியூப் சேனலில் வீடியோஸ்லாம் போய் பாருங்கள் லைவ்ல, அப்போவே உங்களுக்கு தெரியும். எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸை தான் கொடுத்துட்ருக்கோம். சொந்த மேனுஃபேக்சரிங்கும் சாஃப்ட் சில்க்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ரெகுலராக யூனிஃபார்ம் சாரீ வேணாலும் எடுத்துக்கலாம் உங்களுக்கு. எதில் வேணாலும் யூனிஃபார்ம் சாரீ எடுத்துக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா பிரிண்ட் இருக்குது. ஓகேங்களா? பிரிண்ட் இருக்குது, எம்ப்ராய்டிங் இருக்குது. உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டிங் வேணும்னா உங்களுக்கு வந்து எந்த டிசைன் கொடுத்தீங்கனாலும் ஒரு முப்பது சாரீ கொடுத்தீங்கன்னா கூட நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோங்க. ஓகேங்களா? டைம் இருக்கும், டைம் ஒரு டென் டேஸில் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்றோம் உங்களுக்கு. ஒரே இதே மாதிரி வேணும், உங்கள் நேம் வேணும் எம்ப்ராய்டிங்கில் அந்த மாதிரி வேணாலும் நம்ம போட்டு கொடுத்துட்றோம் உங்களுக்கு. காதி காட்டனில் அது வந்து ஆன் the வேல இருக்குது பார்சலு. பற்றி பார்த்தீங்கன்னா அம்பர்லா, இந்த ஹார்ட் சிம்பிள் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஓகேங்களா? அது எல்லாமே பார்சல் ஆன் the வேல இருக்குது. அது வந்ததுன்னா வீடியோ போடுறேன் உங்களுக்கு. அதே மாதிரி வேறு எந்த டிசைன் வேணாலும் ரெடி பண்ணி தரோம் உங்களுக்கு. குவான்டிட்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த இளம்புல இது தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு ஹோல்சேல் நம்ம பண்ணித்தரோம். குவான்டிட்டி எடுத்தீங்கன்னா ஒரு பண்டில் வேணும்னா நீ கொடுக்குற டிசைன் வேணும்னாலும் ஒரே கலரில் வேணும்னாலும் ரெடி பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுபா. எல்லாமே பிரிண்ட் முந்நூறுபா தாங்க. பாருங்க, கலர்ஸ் எல்லாமே காட்டுறேன் உங்களுக்கு. இதில் இருக்கிற எல்லா கலர்ஸுமே காட்டிடுறேன் உங்களுக்கு. ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான் இதோட ப்ரைஸ் எல்லாமே. உங்களுக்கு எது வேணுமோ எல்லா இந்த வீடியோவில் எல்லா மாடல்ஸையும் காட்டிடுறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? மறக்காம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. பாருங்க, என்னோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கும், அதில் மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கும். பாருங்க, சூப்பரான பிரிண்ட் உங்களுக்கு.
ஒரு orange colour, light colour. Just எல்லாமே த்ரீ ஹண்ட்ரட் தாங்க, முந்நூறுரூபா தான். ஓகேங்களா? Just three hundred plus shipping charge. இன்னொரு ஒயிட் வரும் பாருங்க, அதுலேயே ஒயிட் இன்னொரு சாரீ, ஒயிட்லேயே காதி காட்டன் பிரிண்ட்டு. ஓகேங்களா? ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட். இந்த ப்ரைஸுக்கு யாராலையுமே கொடுக்க முடியாது. ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வருங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பது ரூபா. ஷிப்பிங் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா கேஜி கணக்கு தாங்க. நீங்கள் வந்து குவான்டிட்டி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் சார்ஜ் இருக்கிறது குறையும். ஓகேங்களா? Just three hundred. உங்களுக்கு ஷாப்புக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு நம்ம ரீசெல்லருக்கு வேணுமா கொடுக்குறோம். ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் பாருங்கள், சூப்பரான கலரு. இந்த சாரீ என்ன ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்காங்க பார்க்கலாம். எல்லாமே ரன்னிங் ப்ளவுஸ் தாங்க. ஓகேங்களா? காதி காட்டனில் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த சாரீ வேணா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட். பிரிண்ட்டில் பாருங்கள், சூப்பரான டிசைன்லாம் பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்க, போச்சம்பள்ளி டிசைனு, சூப்பரான போச்சம்பள்ளி டிசைன் பாருங்க. ஒரே சாரீ தான் எனக்கு தெரிஞ்சு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சாரீ வேணா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இது போச்சம்பள்ளி டிசைன் தான் பாருங்க, எல்லோ கலர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க, இதுவும் அதே டிசைன் தான் பாருங்க, சூப்பரான டிசைன். இந்த சாரீ வேணா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க பார்க்கலாம். எல்லாமே மிக்ஸு தாங்க. ஓகேங்களா? கலர் செட்லாம் இல்லை, இப்போவும் சொல்லிடுறேன், கலர் செட் இதில் வராது. ஓகேங்களா? பிரிண்ட் பொறுத்த வரைக்கும் மிக்ஸு தான் உங்களுக்கு. காதி காட்டனில் எம்ப்ராய்டிங் தான். இதில் வருமா கலர் செட் வரும், பிளைனில் கலர் செட் வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் அம்பர்லா டிசைன் வந்து இன்னும் பார்சல் வரலங்க, ஆன் the வே இன்னும் ஒரு டூ டேஸில் வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா? வந்த உடனே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம் உங்களுக்கு. அது கலர் செட் வரும் உங்களுக்கு. அம்பர்லா டிசைனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ ஃபிஃப்டி தான் கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கு, முந்நூற்றம்பது ரூபா. எம்ப்ராய்டிங் ஒர்க்கும் த்ரீ ஃபிஃப்டி தான் கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கு. இந்த சாரீ வேணா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து கேட்குற பிரிண்ட்டு போட்டு கொடுக்கலாம் உங்களுக்கு. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது டு ஐம்பது எடுத்தீங்கன்னா நீங்கள் கேட்குற டிசைனை நம்ம போட்டு கொடுக்குறோம் காதி காட்டனில். பாருங்க, Khadi cotton print just three hundred தான் உங்களுக்கு. ஒயிட்டில் பாருங்க, சூப்பரான டிசைன் பாருங்க. அம்பர்லா இது போச்சம்பள்ளி பேட்டர்னில் பிரிண்ட்டு.
இந்த சாரீ வேணா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க பார்க்கலாம். பாருங்க, இதுவும் சூப்பரான ப்ளூ. இந்த டிசைனில் நிறைய இருக்குங்க. ஓகேங்களா? பாருங்க, இந்த சாரீ வேணா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பிரிண்ட் தாங்க, கலர் செட்டோட இருக்காது. ஒரு சில ஐட்டத்தை தவிர, ஒரு சில மாடல் தவிர கலர் செட் இருக்காதுங்க. எல்லாமே மிக்ஸு தான். ஓகேங்களா? ஒரே மாடலில் நம்ம குவான்டிட்டியாக எடுக்க மாட்டோம், எல்லாம் கலந்து எடுத்துக்குவோம். ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு வெரைட்டி வரும். உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெரைட்டி காட்டியிருக்கேன். காதி காட்டனில் என்ன இருக்குது பாருங்கள். காதி காட்டனில் உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? பாருங்கள், இந்த டைப்பில் இருக்கும்போது உங்களுக்கு கலர் எல்லாமே வருது. பாருங்கள், இதே டைப்பு தான் நிறையா ஜாஸ்தி இருக்குது. இந்த சாரீ வேணால் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான், முந்நூறுரூபாங்க. இந்த ப்ரைஸுக்கு வந்து யாராலையுமே கொடுக்க முடியாது. பாருங்க, த்ரீ ஹண்ட்ரட். இந்த சாரீ வேணால் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரே ஒரு சாரீ தாங்க இருக்குது. இது ஒரு டிஃப்ரெண்டான டைப்பு பாருங்கள். இந்த சாரீ வேணால் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. த்ரீ ஹண்ட்ரட் தான், முந்நூறுரூபா. பாருங்க, பிளாக்ல காதி காட்டன். அதுலேயே பாருங்க கலர், இதே டிசைனில் இப்போ ஷோ பண்ணுது கலர் பாருங்க, சூப்பரான கலர். அதுலேயே பாருங்க இன்னொரு கலர். ஓகேங்களா? ஒரு சில ஐட்டம் கலர் செட்டோட வரும், ஒரு சில இது வராது உங்களுக்கு. சாரீ வேணா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, ஜஸ்ட் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா, முந்நூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். பாருங்க, இதுவும் கலர் செட்டோட தான் வருது. உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது, ஆனால் எல்லாமே சிங்கிள் பீஸ் தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ஓகேங்களா? ஒரு சில கலர்ஸ் மட்டும் டபுள் பீஸ் வரும்னு நினைக்கிறேன். எல்லாமே இந்த டைப்பு. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மாடல் வந்தது, இது ஒரு மாடல் வந்தது உங்களுக்கு. கலர்ஸ் பாருங்க, எவ்வளோ கலர்ஸ் வருது. ஜஸ்ட் முந்நூறுரூபா, த்ரீ ஹண்ட்ரட் தாங்க. இந்த சாரீ வேணா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, இதுவும் பிரிண்ட் தான். இன்னொரு டைப் இருக்குது உங்களுக்கு பிரிண்ட்டு, அதையும் ஷோ பண்ணிடுறேன் உங்களுக்கு. அதுவும் முந்நூறுரூபா தான் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? இந்த சாரீ வேணா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க பார்க்கலாம். அது த்ரீ ஹண்ட்ரட் தான் கொடுக்குறோம். பாருங்கள், கலர்ஸ் எவ்வளோ கலர்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்டன் டைப்பு. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்பு. இது வரும் பாருங்க. இது ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான் கொடுக்குறோம். ஓகேங்களா? த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி தான் பிளான் பண்ணது, த்ரீ ஹண்ட்ரடுக்கே கொடுக்க ஆரம்பிச்சோம். இது ஒரு டைப் ஆஃப் பிரிண்ட்டுங்க, காதி காட்டன் டைப்பு தான். ஓகேங்களா? இதுவும் கொல்கட்டா டைப்பு தான். ஜஸ்ட்டு வந்து த்ரீ ஹண்ட்ரட் தான் கொடுக்குறோம் உங்களுக்கு. இதில் கலர்ஸ் இருக்குது. இது எல்லாமே இதே பிரிண்ட்டு தான் வரும் உங்களுக்கு. கலர்ஸ் தான் மாறும் உங்களுக்கு. பாருங்க, ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட், முந்நூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜுங்க.
இந்த சாரீ வேணால் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. பிரிண்ட்டு முந்நூறுரூபா தான் உங்களுக்கு. எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தாங்க பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இது கலர் செட் இல்லை. ஓகேங்களா? வேணும்னா உங்களுக்கு ஜாஸ்தி போ எது எது போகுதோ அதை மட்டும் நம்ம வந்து நெக்ஸ்ட் ஆர்டர் போடுறோங்க உங்களுக்கு. இப்போதைக்கு காதி காட்டன் வந்து இப்போ தான் இவ்வளோ வெரைட்டி வந்திருக்கு. எது எது மூவிங் இருக்குன்னு பார்த்துட்டு அந்தந்த ஐட்டம் போட்டுக்கலாங்க உங்களுக்கு. கண்டிப்பாக பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஜஸ்ட் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறுரூபா தாங்க. இந்த ப்ரைஸுக்கு யாராலையுமே கொடுக்க முடியாது. த்ரீ ஹண்ட்ரடு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கொல்கட்டா காட்டன் தான் உங்களுக்கு. Just three hundred. Bengal cotton type வருங்க. இந்த சாரீ வேணால் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான் உங்களுக்கு. வித் ப்ளவுஸ் தான், எல்லாமே ரன்னிங் ப்ளவுஸ் தான். பாருங்க, சூப்பரான கலர், டார்க் கலர். ஒரே சாரீ தான் இருக்குது இந்த கலரில். இந்த சாரீ வேணால் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்காங்க பார்க்கலாம். எல்லாமே ஒரு இருபது முப்பது தாங்க இப்போதைக்கு சாம்பிள் போட்டிருக்கு. எது எது மூவிங் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம் உங்களுக்கு. ஓகேங்களா? இதில் மட்டும் குவான்டிட்டியாக வந்திருக்கு. இதுலேயும் பிளைனு ப்ளஸ் இன்னொரு எம்ப்ராய்டிங் ஒர்க் இருக்கும். அதில் மட்டும் ஃபுல்லாக குவான்டிட்டியாக வந்திருக்கு. ஓகேங்களா? அதில் மட்டும் நூறு நூறு சாரீ வந்திருக்கு உங்களுக்கு. இன்னொரு மாடல் வருது, அது ஆன் the வேல இருக்குது. மற்றதெல்லாம் கொஞ்சம் மீடியமாக போட்டிருக்கோம் உங்களுக்கு. பாருங்க, முந்நூறுபா. ஏகி சாடி தீன் சோ ருபியா, தீன் சோ ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் அலங்க பையா. ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரடு. பாருங்க, சூப்பரான பிரிண்ட் உங்களுக்கு. ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான் உங்களுக்கு. இந்த சாரீ வேணா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்காங்க பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது பிளைனில் ஷோ பண்ணுறவங்களுக்கு கலர்ஸு பாருங்க. ஒரு லைட் கலர்ஸு, இது பிளைனு. ஓகேங்களா? கலர்ஸ் மட்டும் காட்டுறேன் உங்களுக்கு. ஃபுல்லாக இருக்குது அந்த சைடு. இதுலேயும் குவான்டிட்டியாக வேணாலும் எடுத்துக்கலாம் உங்களுக்கு. ஜஸ்ட்டு முந்நூறுரூபா தான். இது முந்நூறுரூபா தாங்க. இந்த சாரீ வேணால் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. ரன்னிங் ப்ளவுஸு ஆறு மீட்ரு வரும் உங்களுக்கு. சாரீ வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மீட்டர் எல்லாமே மோஸ்ட்லி. ஜஸ்ட்டு முந்நூறுரூபா தான். முந்நூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். இதுவும் த்ரீ ஹண்ட்ரட் தாங்க. இதுவும் three hundred, print three hundred. இதுவும் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் தான். ஓகேங்களா? எல்லாமே மோஸ்ட்லி த்ரீ ஹண்ட்ரட் தான். ஒரு சில ஐட்டம் டிஷ்யூ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம். இந்த சாரீ என்ன ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்காங்க பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலரு பாருங்க. எல்லோ கலர் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது ஒரு கலர் இருக்குது, பிளாக் இருக்குது, ஒயிட் இருக்குது. அது அந்த பார்சலில் வருதுங்க. ஓகேங்களா? பாதி பண்டில் இப்போ இப்போ தான் வந்திருக்கு. அதனால் இப்போயே ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருக்கேன். இதில் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு பாருங்கள், சாரி ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு எந்த பாருங்கள், பிளாக் இதில் இருக்குது, ஒயிட் இருக்குது. ஒயிட் வந்து பார்த்தீங்கன்னா கவரில் போட்டு வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஏன்னா அழுக்காயிடும். ஒயிட் வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான் உங்களுக்கு. பாருங்கள், கலர்ஸ் பன்னெண்டு கலர்ஸ் வருது. இன்னும் அதில் பாதி பண்டிலில் இருக்குங்க. ஓகேங்களா? அதில் வருது கலர்ஸ் கொஞ்சம் மிக்ஸ் ஆகி வருது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அடுத்தது வேறு ஐட்டம் பார்க்கலாங்க. ஓகேங்களா? ஓகே, நன்றி, வணக்கம். மறக்காமல் என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் பாருங்கள், யூடியூப்பில் லிங்க் இருக்கும் ஹோம் பேஜில். அதில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் கேட்குற யூனிஃபார்ம் சாரீ எல்லாமே ரெடி பண்ணி தராங்க. நம்மளுக்கு சாஃப்ட் சில்க்லாம் பார்த்தீங்கன்னா ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டு இருக்கோம் ஒரு சில ஐட்டம். ஓகேங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குது, சிக்ஸ் ஹண்ட்ரட் ரெகுலராக கிடைக்கும். நீங்கள் ஹோல்சேலாக வேணுனாலும் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஹோல்சேல் ரேட்டு இதில் சொல்ல முடியாது. நீங்கள் குவான்டிட்டியாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு லெஸ் ஆகும். ஓகேங்களா? பாருங்கள், சாஃப்ட் சில்க் இந்த மாதிரி ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். என்னோட யூடியூப் சேனல் வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஐடியாஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஓகே, நன்றி, வணக்கங்க.